ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு திக்கான more kulambhu எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் துவரம் பருப்பும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சரிசி ஒரு ஸ்பூன். பச்சரிசி அல்லது வந்து பச்சரிசி இல்லைன்னா நார்மல் அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை மூணையுமே நான் ஊற வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் தண்ணி விட்டு நான் நல்லா அலாசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியை விட்டு நல்லா நான் சோக் பண்ணி ஊற வச்சுக்கிறேன். பருப்புகளை வறுக்கவெல்லாம் இல்லைங்க, அப்படியே பச்சையாகவே போட்டு நான் ஊற வச்சுருக்கிறேன். இதை சேர்த்தும் போது குழம்பு நல்லா கெட்டியாக வரும். அப்படியே இந்த குழம்புக்குள்ளே போடுறதுக்கு ஒரு ஹாஃப் மேராக்காய் வந்து நான் தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு அரை மூடி தேங்காய் சுரவி எடுத்துக்கங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுவும் தேங்காய் தாங்க. எங்கள் வீட்டில் பனிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இது மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நல்லா கொப்பரைக்காய் மாதிரி இருந்தது. இதில் ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா பல்லு பல்லாக அரிஞ்சு நான் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போல் வர கொத்தமல்லி, அதுக்கப்புறம் சீரகம் கொஞ்சம், ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்திருக்கேன். இஞ்சி சேர்த்தாதவங்க நீங்கள் வந்து பெருங்காயமும் சேர்த்திக்கலாம். 2 பச்சை மிளகா, 3 வரமிளகா சேர்த்திருக்கேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்திருக்கிறேன். இந்த சைடு ஊற வச்ச அந்த பருப்பு வகைகள் வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்தி நம்ம மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். எந்த பவுலில் சர்வ் பண்ண போகிறீங்களோ குழம்ப அந்த பவுல்லையே அதை ஊற்றி கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தயிர் எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா புளிச்ச தயிருங்க. புளிச்ச தயிர் சேர்த்தும் போது more kulambhu வந்து நல்லா இருக்கும். இது கூட இதையும் வந்து நான் அந்த பேஸ்ட் அரைச்ச மிக்சி ஜார்லேயே சேர்த்திட்டு கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் இருக்கும். இந்த அடித்த மோரையும் பார்த்தீங்கன்னா நான் அந்த அரைச்ச பேஸ்ட் கூடயோ சேர்த்து வச்சுக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ குழம்பு அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு தண்ணியை அந்த மிக்சி ஜாருக்குள்ளேயே விட்டு அலாசி அந்த பாத்திரத்தில் அந்த பவுலில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போடுறேங்க. எனக்கு வந்து கையிலேயே போட்டு போட்டு பழக்கமானதுனால நான் கையில் போடுறேன். கல்லுப்பு ஒரு டீஸ்பூனில் வந்து குமிய ஒரு ஸ்பூன் போல் இருக்கும், அந்த அளவு நீங்கள் போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் நல்லா இதெல்லாம் கலந்து விட்டுட்டு இப்போவே வந்து கொஞ்சமாக ஊற்றி வாயில் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. காரம் பத்தலைன்னா நம்ம தாளிக்கும் போது கூட 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். காரம் அதில் அட்ஜஸ்ட் ஆகிக்கும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. எண்ணெய் சூடானதும் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கடுகு, கருகாப்பில், 2 வரமிளகா உடைச்சி போடுறதுனால போட்டுக்கலாம். நான் குட்டியாக இருக்கிறத அப்படியே முழுசாக போட போகிறேன். அதுக்கப்புறம் அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற மேராக்காயும் நான் போட போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. அதில் கடுகு போட்டு பொரிய விடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து வச்சுருக்க வரமிளகா, கருகாப்பில் இது எல்லாமே போட்டு தாளிச்சுக்கங்க. அது கூட எண்ணெயிலேயே நல்லா இந்த மேராக்காயையும் போட்டுக்கங்க. மேராக்காய் போடலாம், அல்லது வந்து வெண்பூசணி போடலாம், அல்லது வந்து வெண்டைக்காய் கூட போடலாங்க. வெண்டைக்காய் மோர் குழம்பும் சூப்பராக இருக்கும். அதெல்லாமே நல்லா எண்ணெயிலேயே வேகிற அளவு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை செஞ்சு அதுலேயே உப்பு காரமெல்லாம் போட்டு பருப்பு உருண்டை வந்து நல்லா இட்லி தட்டத்தில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மோர் குழம்போட சேர்த்திக்குவாங்க. ஒரு சிலர் குட்டி குட்டியாக உளுந்து போண்டா போல் போட்டு அதையும் வந்து மோர் குழம்புல விட்டு சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு மேராக்காய் போட்டு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வெண்டைக்காயோ அல்லது வந்து வெண்பூசணி இந்த மாதிரி நீர்க்காய்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மோர் குழம்போட சேர்த்து சாப்பிட்லாம். வெறுமனே எந்த காயும் போடாமல் கூட more kulambhu வைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி வைக்கிற more kulambhu வந்து கெட்ட விசேஷங்கள், அதாவது இறந்தவங்க வீட்டில் அல்லது வந்து இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு இந்த மாதிரி தான் வந்து காய்கள் எதுவுமே போடாமல் வெறுமனே more kulambhu வைப்பாங்க. நல்ல விசேஷங்களுக்கு பண்ணும்போது ஏதாவது காய் உள்ளே போட்டு தான் more kulambhu வைக்கணும் அப்படின்னு சொல்லி என் கூட ஒர்க் பண்ண ஒரு மேம் சொன்னாங்க. அதிலிருந்து நான் ஏதாவது காய் போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா ஒரு வெங்காயம் கூட ரெண்டு அரிஞ்சு நான் உள்ளே போட்டு தான் more kulambhu வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி நொரக்கட்டுனதுமே கை விரலை வச்சு பார்த்தீங்கன்னா சுருங்கும். அப்போவே நீங்கள் வந்து நிறுத்திடணும். இது வந்து நல்லா கொதிக்கவோ பொங்கவோ எல்லாம் விடக்கூடாது. நல்லா நொரக்கட்டி ரசம் மாதிரி நல்லா நொரக்கட்டி அப்படியே மேலே வர்ற மாதிரி இருக்கும். அப்போவே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய more kulambhu. இது வந்து நீங்கள் 2-3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுபடியும் எடுத்து சூடு பண்ணணும்னு இல்லை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்றது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த டெம்பரேச்சர்லாம் நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறம் சுடு சாப்பாட்டில் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து 2-3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.